King Selvakumari ma'am, mic is over to you.
வணக்கம் மேம். குரூப்ல இணைந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மேம். வந்து நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டெஸ்டிமோனியம் கொடுத்துருக்கேங்க மேம். எனக்கு இந்த நகம் சொத்தையானுச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது சரியாயிடுச்சு. கால் வீக்கமா இருந்தது, அதெல்லாம் சரியாயிடுச்சு. கால் வலிக்கும், இப்படி நிற்கவே முடியாதுங்க மேடம். உட்காந்து சேர்ல இருந்து உட்காந்துட்டு இப்படி எழுந்திரிச்சு நின்னோம்னா கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டு இருந்துட்டு தான் அப்புறம் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளம் எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து பாப்பா, எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, பொண்ணு ரெண்டுமே சிசேரியன். அது வந்து அந்த ஊசி போட்டு அந்த பெயினை எப்பயுமே சாகுற வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு இப்போ ஒரு மந்த்து எடுத்து முடித்தேன், ரெண்டாவது மந்த்து போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு நாலு நாளைக்கு இருக்குங்க மேம். அந்த பெயினுங்கிறது சுத்தமா இல்லைங்க மேம். நடு தண்டுவடம் பயங்கரமா வலிக்கும். ஆனா அந்த வலி சுத்தமா இல்லைங்க மேம். ஆனா வலிச்சு இருந்துட்டே இருக்கும். அதை எதுனாலையும் மாற்ற முடியாது, அவ்வளவுதான் காலத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த பெயின் எல்லாம் சுத்தமா இல்லை. இப்ப கழுத்துக்கிட்ட போன வாரம் அந்த லைட்டா வலி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து இப்ப சுத்தமா இல்லைங்க மேம். நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப எல்லா வலியும் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்புறம் அக்காவுக்கு வந்து சுகர் இருக்குங்க மேம். ஆஹ் திடீர் திடீர்னு மயக்கம் வந்து விழுந்துருவாங்க. வெளியில எல்லாம் போனாங்கன்னா அப்படியே விழுந்துருவாங்க. அவங்க இப்போ ஒரு வாரம் தாங்க மேம் எடுத்து எடுத்துட்டு இருக்காங்க. ஆஹ் காலெல்லாம் பயங்கரமா வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். தூக்கம் சுத்தமா அவங்களுக்கு தூக்கமே வராது. எப்ப பார்த்தாலும் நடுசாமத்துல எழுந்துச்சு எழுந்துச்சு உட்காந்துருப்பாங்க. இப்ப அந்த வலி இருக்குது, இருந்தாலும் எனக்கு அந்த தூக்கம் நல்லா வருது. படுத்தேன்னா இப்ப எந்திரிக்கிறதே இல்லை, காது விடிஞ்சுதான் எந்திரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ சுகரும் இருக்குது, அதனால போ போட்டுட்டு இருக்காங்க. இந்த வலிக்கு வலி மட்டும் இருக்கு, இந்த போடுறதுனாலதான் அந்த வலி அது சரியாயிரும் உனக்கு ஒரு வாரத்துல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப வந்து அந்த மயக்கம் வர்றது, தூக்கம் இல்லாம இருக்கிறது, அந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்த வாரத்துல வந்து அவங்களையும் வந்து டெஸ்ட் பண்ணி பேச சொல்றேங்க மேம். அப்புறம் தங்கச்சி வந்து சென்னையில இருக்காங்க மேம். அவங்களுக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு, அதனால வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க இப்போ ஒரு மூணு நாளா சாப்பிட்டுட்டு இருக்காங்க மேம். அது வலி இருக்குதுங்கிறாங்க. அப்புறம் எங்க வீட்டுக்காருக்கும் கொடுத்துருக்குறேன், அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க மேம். ஒரு சில ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது, அது வந்து சரியானோடனே அடுத்த வாரம் வந்து நான் டெஸ்ட் பண்ணியில சொல்றேங்க மேம். அப்புறம் ஒரு சிலருக்கெல்லாம் சொல்லியிருக்கேங்க மேம், அவங்களும் வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரத்துல வாங்குவாங்கங்கிற மாதிரி இருக்குங்க. Thank you ma'am.
Thank you, most welcome Selvakumari ma'am.
Okay ma'am, சொல்லுங்க மேம்.
உண்மையிலேயே வந்து எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா லேடிஸுக்கு நிஜமாவே அவங்கெல்லாம் வந்து அதிகமா வந்து பாத்திரம் கழுவுறதுலயே நகம்லாம் சொத்தையா போயிடும். கெமிக்கல்ஸ், அதிகமான கெமிக்கல் பத்தாததுக்கு உடம்புல வந்து அதை எதிர்க்கக்கூடிய இம்யூனிட்டி அப்படிங்கிற விஷயமும் அந்த ஹெல்த்தியான அந்த ஸ்கின்னுக்கு தேவையான விஷயங்களும் வந்து பற்றாக்குறையா இருக்கிறதுனால சீக்கிரமாவே சில பேருக்கு அது வந்துடும், அந்த ந- நகம் சொத்தை அப்படிங்கிறது. ஸோ எலிக்சர்மிக்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஒர்க் பண்ண இன்டிகுமெண்ட்ரி சிஸ்டத்துல, அதாவது ஸ்கின், ஹேர், நெயில்ஸ் இது எல்லாத்துலயுமே நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்கு. கண்ணுக்கும் ரொம்ப நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கு. உம் அதே மாதிரி ஒற்றை தலைவலி பெண்களை பொறுத்தவரையும் மெஜாரிட்டியான பீப்புள் எஸ்பெஷலி ரெண்டு காரணங்களால இது கஷ்டமா இருக்கும். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா ஹார்மோன் இம்பேலன்சஸ்ல அந்த பீரியட் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் செரிமான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கும் அது மேக்சிமம் இருக்கும். So thank you so much. உண்மையிலே இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ரிசல்ட் எலிக்சமிக்ஸ்ல இருக்கு, அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப thank you ma'am. S.